Amsa T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது சனி பெயர்ச்சி ஏற்படுகிறது. இந்த சனி பெயர்ச்சியானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரவு ஒன்பது நாற்பத்தி நாலு மணிக்கு சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு செல்கிறார். திருக்கணிதப்படி திருக்கணிதமா வாக்கியமா அப்படிங்கிறது ஒரு சப்ஜெக்ட் போய்கிட்டு இருக்கு. திருக்கணிதத்தை எல்லா கோயில்கள்லையும் ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறதுனால, தமிழ்நாட்டு கோயில்களை தவிர மற்ற கோயில்களில் ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறதுனாலையும், திருக்கணிதத்தில் துல்லியமாக பலன்கள் வர்றதுனாலையும், நமக்கு தெரிஞ்சது பலன் எடுக்க தெரியும் அப்படிங்கிறதுனால சில விஷயங்கள் ஓரளவிற்கு துல்லியமாக திருக்கணிதத்தில் வர்றதுனாலையும் திருக்கணிதத்தை நிறைய ஜோதிடர்கள் இப்போது பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். அதனால வாக்கிய கணிதத்தை சிலர் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதும், சில நேரங்களில் அது தர்க்கத்தையும் ஏற்படுத்துது அப்படிங்கிற மாதிரியும், வாக்கிய பஞ்சாங்கப்படி அடுத்த வருஷம் சனி பெயர்ச்சி ஏற்படுது அப்படிங்கிறதுனால சில சிக்கல்கள் இருக்குது அப்படிங்கிறதுனால வாக்கிய கணிதத்தை கொஞ்சம் திருத்த வேண்டிய அவசியம் இன்னும் கொஞ்சம் நாளில் ஏற்படும் அப்படிங்கிறது தாங்க உண்மை. அதனால வாக்கிய கணிதத்தை திருத்தும் வரை இந்த இந்த மோதல்கள், கருத்து மோதல்கள் வந்து நீடிக்கும் அப்படிங்கிறது மாதிரியான அமைப்புகள் இருக்குது. வாக்கிய பஞ்சாங்கத்தை திருத்துறதுலையும் ஒரு சிக்கல் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவ்வளவு ஆண்டு காலமாக வாக்கியத்திலேயே நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருந்தனால திடீர்னு அதை போய் மாற்ற முயற்சி பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஒரு சாத்தியம் இல்லாத ஒரு அமைப்புகளோடு வந்துடுது. ஒரு எட்டு மாதம் ஒம்பது மாத காலத்திற்கு மேலே வித்தியாசங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதையும் கொஞ்சம் மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிறது தாங்க உண்மை. அதனால சில சில அமைப்புகளின்படி வாக்கிய பஞ்சாங்கம் தவறுதலாக சில அமைப்புகள் அதில் தென்படுறதுனாலையும் வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் திருக்கணித பஞ்சாங்கத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது அப்படிங்கிறதும், திருக்கணிதம் ஓரளவிற்கு துல்லியமாக திருத்தப்பட்டு கணிக்கப்பட்டதுனால அதன் பெயர் திருக்கணிதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதனால திருத்தப்பட்டு கணிக்கப்பட்ட உண்மையை சொல்லக்கூடிய அளவிற்கு நல்லா தெளிவுடைய ஒரு பஞ்சாங்கமாக திருக்கணித பஞ்சாங்கம் இருக்கிறதுனாலையும் திருக்கணிதத்தை நம்ம வந்து முதன்மையாக எடுத்துக்கொண்டு எல்லாருக்குமே பலன் சொல்கிறோம். அந்த பலன்கள் அத்தனையும் துல்லியமாக இருக்குது அப்படிங்கிறதுனால எல்லாருக்குமே ஒரு நன்மைகளை அதனால தெரிஞ்சுக்க முடியுது அப்படிங்கிறதாங்க உண்மை. அதனால திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த வருஷம் சனி பெயர்ச்சி ஏற்படுகிறது. அதில் ஒருவருக்கு என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி வருதுங்க, ஏழரை சனி அஷ்டம சனி வருதே, சனி பெயர்ச்சியில் ஜென்ம சனி ஏழரை சனி அஷ்டம சனி போன்ற அமைப்புகள் வருது, இதுக்கு நாங்கள் என்ன செய்யறது? அதாவது ரெண்டு பேரும் ஒரே நட்சத்திரத்தில் திருமணம் பண்ணியிருக்கோம் அல்லது ஒரே ராசியில் திருமணம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்ல சொன்ன ஒருத்தர் கேட்ட கேள்வி, ரெண்டு பேரும் ஒரே ராசியாக இருக்கிறோமே, எங்களுக்கு ஏழரை சனி எப்படி இருக்கும் அல்லது அஷ்டம சனி வந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு சந்தேகத்திற்கான இப்போ விளக்கத்தை இப்போ கொடுத்துடலாம்.
அதற்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஏழரை சனி ரெண்டு பேருக்குமே ஒரே டயத்துல வரும் பொழுது அவரவர் சொந்த ஜாதகத்தின் அடிப்படையில் ஒருவருக்கு ஆறு எட்டாம் அதிபதிகளுடைய திசை வரும் பொழுது அவர் அதிகமாக பாதிக்கப்படுவார். ஒருவருக்கு நல்ல திசைகள் வரும்போது எந்த பாதிப்பும் வராது. ஒரு குடும்பத்துல ஒருத்தர் அதிகமாக பாதிக்கப்படும் பொழுது மற்றொருவர் அந் அதே கவலையில இருப்பார். இப்போ அவர் கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த குடும்பத்துல இருக்கிற இவங்களுக்கு மன கஷ்டம் இருக்கும். அவர் உடல்நிலையில கஷ்டப்படுறார் அப்படின்னு சொன்னா இவங்களுக்கு மனநிலையில ஒரு கஷ்டங்கள், ஒரு துன்பங்கள் இருக்கும். இப்படி தாங்க ஏழரை சனி அஷ்டம சனி ரெண்டும் வரக்கூடிய ஒரே ராசிக்காரர்களுக்கு ரெண்டும் வரக்கூடிய நிலையில இந்த ஏழரை அஷ்டம சனிகள் சிக்கலை கொடுக்கும் அப்படிங்கிறதாங்க உண்மை. அதனால ஏழரை சனி அஷ்டம சனி அவரவர் ஜாதகத்தின் அடிப்படையில பாதிக்கப்படும் அப்படிங்கிறது. யாருடைய ஜாதகம் ரொம்ப வீக்கா இருக்கோ அவங்களுடைய ஜாதக அடிப்படையில அந்த ஜாதகர் பாதிக்கப்படுகிறார். அவரோடு கூட இருப்பவர் அந்த ஜாதகரை பார்த்து பார்த்து இப்படி இருக்காங்களே அப்படிங்கிறது மாதிரியான மனநிலையில மன கஷ்டத்துல இருப்பாங்க. இதுதாங்க அந்த ரெண்டு ஜாதகத்துக்கான ரெண்டு ஜாதகம் பொருந்தி திருமணம் பண்ண அவங்களுக்கான பலன்கள். மற்றபடியில இந்த ஏழரை அஷ்டம சனி காலங்கள்ல இழப்புகளோ அல்லது ஒரு பிரிவுகளோ ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரெண்டு பேருக்குமே கிடையாது. ரெண்டு பேருமே ஒன்னா தான் இருப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே ராசி ஒரே சிந்தனைகள் அப்படிங்கிற மாதிரி போகையில ரெண்டு பேருமே ஒன்னா தான் இருப்பாங்க. அதனால எந்த விதமான பிரச்சனைகளும் கிடையாது. அவங்க எதையும் விட்டுட்டு வெளியில போறது மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒருவரை ஒருவர் பின்னி கொண்டு அப்படியே சுத்தி சுத்தி வருவாங்களே தவிர எந்த விதமான விலகல்களும் இருக்காது. ரெண்டு பேரும் ஒன்னா தான் இருப்பாங்க அப்படிங்கிறதாங்க. ஏழரை சனி அஷ்டம சனி ஒரே ராசியில் திருமணம் பண்ணவங்களுக்கு இப்படித்தான் பலன் நடக்குமே தவிர மாறி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா ஏழரை சனியில தான் வந்து மோடி வந்து பிரதமர் ஆனார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால எந்த ஒரு ஜாதகம் வலுவா இருக்கோ அந்த இடத்துல கோச்சார கிரகங்கள் தன்னுடைய பலனை குறைத்து கொள்ளும் அப்படிங்கிறதாங்க உண்மை. கோச்சார கிரகங்கள்ல சனி ஒரு கடுமையான பலனையும் குரு ஒரு மாதிரியான அதற்கு தகுந்தாற் போல, அதாவது சனி வந்து ஏழரை வருஷம் போறதுனால ஒரு சிக்கலான ஒரு அமைப்புகளை ஏழரை சனி அமைப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிறது மாதிரி குருவுக்கு வந்து அந்த மாதிரி கிடையாது. குருவும் அதற்கு குறைவான பலன்களை நல்லதாக கொடுக்கும். அதாவது அதுக்கும் உடல்நிலையில பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் எல்லாத்தையும் கொடுத்தாலும் கூட அதுல ஒரு நன்மைகள் கிடைக்கும், லேட்டா நடக்கும். எது நடந்தாலும் சனி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் டக்குன்னு உடனடியாக நடக்கும் அப்படிங்கிறதுனால சனியினுடைய இதுக்கு கொஞ்சம் பயப்படுறோம். குரு தர்றது கொஞ்சம் லேட்டா கொடுக்கும். ஏன்னா அதான் பொறுமை. குருனாவே பொறுமையா எதையும் செய்யக்கூடிய கிரகம். அதனால அது ஒரு பெரிய கிரகம். அதனால அது அப்படித்தான் பண்ணும் அப்படிங்கிறது தான் அங்க உண்மை. இந்த வருஷம் வரக்கூடிய ஏழரை சனியும் ஏழரை சனி வரக்கூடிய கும்பராசிக்காரவங்களும் மீன ராசிக்காரவங்களுக்கும் ஒரு பெரிய பிரச்சனைகள் எதுவும் பாதிப்புகள் வராது. ஏன்னு கேட்டால் குரு கேந்திர பலத்தோடு இருந்து உங்களது ராசியை பார்க்கிறார் கும்பத்தை. அதே போல குரு கேந்திர பலத்தோட ராசியின் அதிபதி கேந்திர பலத்தோடு இருக்கும் பொழுது சனியினால் ஒன்றும் செய்ய முடியாது. சனியும் ஒரு நல்ல இடத்துக்கு வருகிறார். அதாவது குருவினுடைய நல்ல வீடான சுப வீடான மீனத்துக்கு சனி வருவது அந்த நன்மைகளை செய்யணும் அப்படிங்கிறதுனால வர்றாரு. அதனால ரெண்டு ராசிக்காரவங்களுமே பயந்து எதையும் செய்ய தேவையில்லை. அதே போல அஷ்டம சனி நடக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரவங்களுக்கு இதே பலன்கள் தான். ஏன்னா குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள் நீங்குமே தவிர கூடுதலாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார் அப்படிங்கிறதாங்க உண்மை. அதனால அடுத்த வருஷம் எட்டாம் இடத்தை குரு பார்த்துருவார் அப்படிங்கிறதுனால உங்களுடைய ஏழரை அஷ்டம சனி சிம்ம ராசிக்காரவங்களுக்கும் மீன ராசிக்காரவங்களுக்கெல்லாம் பெரிய பாதிப்புகளை தரப்போறது இல்லை அப்படிங்கிறதுனால இந்த இந்த சனி பெயர்ச்சியை பத்தி நீங்க கவலையே பட தேவையில்லைங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு அந்த குறைகளை தீர்த்து கொண்டே வரப்போகுது அப்படிங்கிறதுனாலையும் நிறைய பேர் ஒரே ராசியில திருமணம் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி கலக்கத்துல இருக்காங்க அப்படிங்கிறதாங்க உண்மை. ஏழரை சனி வந்துருச்சு, அஷ்டம சனி வந்துருச்சேங்கிற ஒரு பயத்துல ரொம்ப விழிபிதுங்கி என்ன செய்ய போறோம் அப்படின்னு தெரியாம இருக்கிறீங்க அப்படிங்கிறது உண்மை. ஆனா இந்த இந்த வருஷம் வரக்கூடிய ஏழரை சனி பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. அதே போல அஷ்டம சனியும் பெரிய பாதிப்புகளை தரப்போறது இல்லை அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய ஜாதக அடிப்படையில ஒருவர் பாதிக்கப்படுவார், ஒருவர் அதை பார்த்து கொண்டு மனம் கலங்கி நிற்பார். இதுதாங்க அந்த அதாவது மனக்குழப்பம், மனவேதனை போன்ற அமைப்புகளை தருவதுதான் சனியினுடைய வேலை. அதனால அது போன்ற அமைப்புகளை தான் கொடுக்குமே தவிர இதற்கு பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு, அன்னதானம் போடுறாங்க அப்படின்னு சொன்னா இங்கே போய் ஒரு சமையல் எண்ணெய் ஒரு அஞ்சு லிட்டர் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான அந்த ஆயில் காரகனான சனியினுடைய அந்த தீவிரம் குறையும் அப்படிங்கிறதுனால ஆயில் வாங்கி கொடுக்கறது, ஒரு கோயிலுக்கு போகிறோம் ஒரு நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கறது, இது மாதிரியான அமைப்புகளாக செய்கிறது ரொம்ப நன்மைகளை தரும். கோயிலுக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்தீங்கன்னாவே உங்களுடைய அந்த கஷ்டங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. விநாயகர் கோயிலுக்கோ ஒரு ஆஞ்சநேயர் கோயிலுக்கோ ஒரு விளக்கேற்றுறதுக்கு ஒரு நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த நல்லெண்ணெயின் மூலியமாக உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே போல பரிகாரமாக உடற்பயிற்சி செய்கிறது, நல்ல நடைபயிற்சி பயிற்சி செய்கிறது, இது மாதிரியான அமைப்புகள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். சனியினுடைய இது இருந்தாலும் கூட உங்களுடைய உடலை ஆரோக்கியப்படுத்தும் அப்படிங்கிறதுனால இந்த உழைப்பு என்பது உடல் உழைப்பு அதிகமாக இருந்தால் சனியினுடைய தாக்கம் குறையும் அப்படிங்கிறதுனால ஜிம்முக்கு போகிறது, எக்ஸசைஸ் பண்றது, இது மாதிரியான அமைப்புகளை செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதனால ஏழரை சனி அஷ்டம சனி காலங்களில் ரொம்ப கவலைப்பட வேணாம். உங்களுக்கான பரிகாரமும் இங்கே சொல்லியாச்சு. நீங்கள் தேவையான ஒரு நல்லெண்ணெயை வாங்கி ஒரு கோயிலுக்கு போகிறோம், ஒரு தீச்சட்டி எடுக்கிறாங்க, அவங்களுக்கு ஊற்றலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் சாப்பிட்ற இடத்துக்கு கொடுக்குறது அதை விட ஒரு நல்லது. சாப்பாட்டுக்கு எண்ணெய் வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் கோயிலுக்கு விளக்கேற்றுறதுக்கும் எண்ணெயை நீங்கள் வாங்கி கொடுத்துடலாம். ஒரு பாட்டில் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா அவங்க பாட்டில் டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க. எப்போதுமே ஒரு ஜோதிடரை பார்க்க வரையில ஒரு பத்தி பாக்கெட், ஒரு ஊதுபத்தி பாக்கெட்டாவது வாங்கிட்டு வரணும். ஏன்னு கேட்டிங்கன்னா வெறுங்கையோட ஒரு ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுக்கறத விட ஒரு ஊதுபத்தி இருந்துச்சுன்னா உங்களுடைய பேரை சொல்லி அவர் மறுநாள் ஏத்தையில இது இன்னார் கொடுத்தாங்க அப்படிங்கிற அந்த யாபகத்தோட ஏத்தையில உங்களுக்கு அந்த நற்பலன்கள் உங்களை வந்து சேரும். அப்படிங்கிறதுனால வெத்தலை வாக்கு ஊதுபத்தி அல்லது வெத்தலை வாக்கு கிடைக்காத பட்சத்துல ஒரு ஊதுபத்தி பாக்கெட்டாவது ஒரு அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு மறுநாள் ஊதுபத்தி ஏத்தையில அதாவது கிளைண்ட்டை நினச்சி தான் ஜோதிடர்கள் வந்து எப்பவுமே சாமி கும்பிடுறது. அதனால இந்த ஊதுவத்தியை ஏற்றி வச்சுட்டு இந்நேரம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிடையில உங்களுக்கு இன்னும் அதனால ஒரு நன்மைகள் ஏற்படுமே தவிர உங்களுக்கு இந்த அஞ்சு ரூபா வந்து ஒரு பெரிய காசு கிடையாது. அப்படிங்கிறதுனால இது மாதிரி கொஞ்சம் ஃபாலோ பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். வேற ஏதேனும் ஏழரை அஷ்டம சனிகள் சார்ந்த சந்தேகங்கள் இருந்தால் என்னுடைய யூடியூப்லேயே நீங்கள் கமெண்ட்ல போடலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, கால் பண்ணுங்க. உங்களுக்கான உதவிகளை செய்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் ஜோதிடர்கள். அதனால எந்த கவலையும் நீங்கள் பட தேவையில்லை. இந்த ஏழரை சனி அஷ்டம சனியெல்லாம் விட்டுருங்க, மறந்துட்டு நம்மளுடைய வேலையை கடினமாக்கக்கூடிய அமைப்புகளில் தான் ஏழரை சனி அஷ்டம சனியெல்லாம் என்ன கிடைக்கும், வேலை கொஞ்சம் கடினமாக கிடைக்கும். லேசாக இவ்வளோ நாள் வேலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கடினமாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கத்தாங்க செய்யும். என்னதான் இருந்தாலும் கண்ணீர் விட்டு கதறக்கூடிய அஷ்டம சனிக்காரவங்களுக்கு வரத்தான் செய்யும். இருந்தாலும் அதற்கு குருவின் பார்வை உங்களுக்கு நன்மையாக இருக்குது அப்படிங்கிறத முன்னாடி இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை அப்படிங்கிறதையும் சனி நன்மைகளை தரப்போகிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. இது தெரியாம சிலர் என்ன பண்றீங்க, பயப்படுறீங்க. சனி வருது, ஏழரை சனி வருது, அஷ்டம சனி வருது, நான் என்ன பண்றது அப்படிங்கிறது மாதிரி வர்றீங்க. சரியா? அதனால கவலையப்படாதீங்க. உங்களால் முடிஞ்ச இந்த எண்ணெய் வாங்கி கொடுக்குறது, வைக்கிறது, பண்றது, இந்த ஆஞ்சநேயர் வழிபாடு போன்றவைகளை பின்பற்றுவது ரொம்ப நல்லது. உடற்பயிற்சி செய்யுங்க, முடிஞ்சா ஏழைகளுக்கு உதவுங்கள். வாழ்த்துக்கள்.